Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு வே வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் வந்து இதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மத்திய அரசின் கீழ் இருக்கக்கூடிய காந்தி கிராம கிராமிய பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்திலேருந்து தான் வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க, ஓகேவா? ஸோ அந்த பல்கலைக்கழகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரொஃபஸர், அப்புறம் part time teachers, part time full time teachers, அப்புறமேட்டு அசிஸ்டன்ட் லைப்ரரியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நான்கு விதமான பணிகளை வந்து அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க, ஓகேவா? ஸோ அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ரெகக்னைஸ்டோட உள்ள யூனிவர்சிட்டியில், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் நீங்கள் டிகிரி படிச்சிருந்தீங்க, பட்டம் பெற்றிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த காலி பணியிடத்துக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற தகவலையும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க, ஓகேவா? ஸோ அதை பற்றி நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ இந்த காந்திய கிராம கிராமிய பல்கலைக்கழகம் இது வந்து எப்போ ஆரம்பித்தாங்க, எதுக்காக ஆரம்பித்தாங்க அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? ஸோ இந்த இந்த அமைப்பு வந்து இந்த பல்கலைக்கழகம் வந்து எப்படி ஆரம்பித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிராமப்புற வளர்ச்சிக்காகவும் காந்திய சிந்தனைகளை கற்பிப்பதற்காகவும் இந்தியாவில் உருவான ஃபஸ்ட்டு பல்கலைக்கழகம் இதுதான், ஓகேவா? ஸோ இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் இருக்குது, சரியா? இந்த காந்தி கிராம கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழகம் இது வந்து எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இருந்து தான் இந்த பல்கலைக்கழகம் வந்து செயல்பட்டுட்டு வருது, ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எ எவ்வளோ எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க, என்னென்ன பொ என்னென்ன பொசிஷனில் என்னென்ன ஜாப்பில் எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு எழுபது பேராசிரியர்கள், ஒரு நூற்றி நாற்பது அலுவலக ஊழியர்கள், ஓகேவா? இவ்வளோ பேர் வந்து அந்த யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ ரீசெண்டாக எடுத்த இதுபடி நான் சொல்கிறேன், ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் நாலாயிரத்துக்கு மேலே மாணவர்கள், அதாவது நாலாயிரத்துக்கு மேலே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சிட்ருக்காங்க, ஓகேவா?
அதாவது மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தின் கீழ் தான் வந்து இது வந்து செயல்பட்டுட்ருக்கு அப்படின்றதையும் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுக்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இந்த யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு தான் இருக்காங்க. ஓகேவா? ஸோ இங்கே வந்து டிகிரி முடித்து வெளியேறவங்க எல்லாருக்குமே உடனுக்குடனே உடனே ஒரு ஜாப் கிடச்சிரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்திலேயே வந்து இவங்க வந்து தொழிற்கல்வியையும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு வராங்க. ஓகேவா? ஸோ இந்த கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்க, குடும்ப சூழ்நிலையால் கஷ்டப்பட்டவங்க, அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து இப்போ காலேஜ் போக முடியாது, உயர்கல்வி படிக்க முடியாது, மூணு வருஷம் காலேஜ் படிக்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வருஷம், மூணு மாதம், அப்புறம் ரெண்டு வருஷம் அந்த மாதிரி நிறைய பட்டய படிப்புகளை வந்து அவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஓகேவா? முதுகலை படிப்பு மூணு மூணு மாதம், ஒரு வருஷம் பட்டய படிப்பு, முதுகலை படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பத்தி ஆறு வகையான தொழில் படிப்புகளை வந்து இந்த பல்கலைக்கழகத்துலேருந்து மாணவர்களுக்கு கற்பிச்சிட்ருக்காங்க. ஓகேவா? இது மட்டும் கிடையாது, வேளாண்மை துறை சார்ந்த படிப்புகளும் உண்டு. அதுபோக சுகாதாரத்துறை, வேளாண்மைத்துறை, சுகாதாரத்துறை இந்த மாதிரி படிப்புகளுக்கும் அவங்க முக்கியத்துவம் கொடுத்து இதை வந்து மாணவர்களுக்கு செயல்படுத்திட்டு வராங்க. ஓகேவா? இந்த நிலையில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த பல்கலைக்கழகத்துலேருந்து காலியாக இருக்கக்கூடிய அந்த காலி பணியிடங்களை எல்லாம் நாங்கள் நிரப்ப போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ் வந்து வெளியாகியிருக்கு. அதை தான் நான் வந்து இப்போ உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேவா? ஸோ இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கௌரவ விரிவுரையாளர், பகுதி நேர ஆசிரியர், அப்புறம் உதவி நூலகர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங்ஸ்க்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாள் உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும். அதாவது சேம் எல்லா போஸ்டிங்ஸுக்குமே உங்களுக்கு சேம் டேஸ், அதாவது ஒரே நாளில் வந்து உங்களுக்கு இன்டர்வியூ இருக்காது. ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் ஒவ்வொரு நாளில் உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும். நான் உங்களுக்கு இது எந்த விதமான எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே வந்து அவங்க கண்டக்ட் பண்ணல. உங்களுக்கு டேரெக்டாக இன்டர்வியூ மூலமாக தான் அவங்க வந்து உங்களை செலக்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அவங்க வந்து ஒரு அஃபீஷியல் வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒரு அப்ளிகேஷன் ஒன்று இருக்கும். அதாவது ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் தனித்தனி அப்ளிகேஷன். ஓகேவா? ஸோ அந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்து அதை ஃபில் பண்ணி நீங்கள் எந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த போஸ்டிங்க்கு உங்களுக்கு எந்த டேட்டில் இன்டர்வியூ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கவனிச்சுட்டு அந்த டேட்டில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த இடத்துல நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அது நான் இப்போ அந்த நான்கு விதமான பணிகளுக்கும் உங்களுக்கு எப்பப்போ இன்டர்வியூ இருக்கும், எங்கே இன்டர்வியூ இருக்கும், எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் டைம் டீச்சர்ஸ். ஓகேவா? அதாவது பகுதி நேர ஆசிரியர்கள். இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேவா? மார்னிங் பத்து முப்பது டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டைமில் தான் உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும். நீங்கள் அந்த டைமில் தான் இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். டைரக்ட் இன்டர்வியூ மட்டும்தான். ஓகேவா? ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இந்த தகுதிகள் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுங்கள், அந்த அப்ளிகேஷன் லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ அதை டச் பண்ணி நீங்கள் பிரிண்ட் எடுத்து அதை ஃபில் பண்ணிவிட்டு இருபதாந்தேதி இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அங்கே நடக்கக்கூடிய அந்த இன்டர்வியூ நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இந்த இந்த கோர்ஸுக்கு வந்து நீங்கள் என்ன படிச்சிருந்தால் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஏதாவது கவர்மெண்ட் ரெகக்னைஸ்டு உள்ள ஒரு யூனிவர்சிட்டியில் நீங்கள் முதுநிலை பட்டய படிப்பு படிச்சிருக்கணும். அதாவது மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்கணும். Future studies, சுற்றுச்சூழலியல், சமூகவியல், மேலாண்மை துறை இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸில் நீங்கள் வந்து ஐம்பத்தஞ்சு பெர்சன்டேஜ் மதிப்பெண்களோட தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக நீங்கள் எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருந்தீங்க அப்படின்னா ஐம்பது பெர்சன்டேஜ் போதும். ஐம்பது பெர்சன்டேஜ் மார்க்ஸோடு நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக இதில் வந்து எம்ஃபில், பிஹெச்டி நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் ரெண்டுலேருந்து மூணு வருஷம் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு காலேஜில் இல்லாட்டினா யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணால் உங்களுக்கான அந்த அனுபவங்கள் இருக்கணும் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதுக்கான சேலரி வந்து சேலரிக்குன்னு அவங்க வந்து ஒரு இது வச்சுருப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு அதுக்கான சேலரி கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து எந்த விதமான மாற்றமும் இருக்காது. ஓகேவா? உங்களுக்கு நான் அட்ரஸ் சொல்லிடுறேன், எந்த அட்ரஸில் உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும் அப்படின்றத. அதாவது அட்ரஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா Centre for Future Studies, The Gandhigram Rural Institute, Gandhigram, code number வந்துட்டு அறுபத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு ஜீரோ ரெண்டு, திண்டுக்கல், தமிழ்நாடு. ஓகேவா? ஸோ இது இந்த அட்ரஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா part time teacher in education. ஓகேவா? இதுக்குமே வந்து சேம் டேஸ் தான். அது இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, டைம் வந்து பத்து முப்பது. ஓகேவா? அதுதான் வந்து உங்களுக்கு இன்டர்வியூக்குள்ள டேட். ஓகேவா? அந்த டைமில் இன்டர்வியூ இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் உங்களுக்கு நீங்கள் அதை பற்றி எந்த ஒரியும் பண்ணிக்க வேண்டாம். ஓகேவா? இப்போ இதுக்குமே வந்து குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதே மாதிரி தான் அரசு அங்கீகாரம் பெற்ற ஒரு பல்கலைக்கழகத்தில் வந்து நீங்கள் மாஸ்டர் டிகிரி மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும். அது போக எம்எட் எம்எட் படிச்சிருந்தீங்க அப்படின்னா, எம்எட் படிச்சுட்டு நீங்கள் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க்ஸோடு நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் எலிஜிபிள். அதே மாதிரி நீங்கள் எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா ஐம்பது பர்சன்டேஜ் மார்க்ஸோட நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு எலிஜிபிள். ஓகே, அது போக எம்ஃபில் பிஹெச்டி அதுக்கு முன்னுரிமைன்னு சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் ரெண்டுலேருந்து மூணு வருஷம் காலேஜ் இல்லைனா யூனிவர்சிட்டியில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கிற அனுபவம் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. சேலரி பேசிஸும் அதே தான். ஓகேவா? ஸோ இதோட இன்டர்வியூ எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா Department of Education, The Gandhi Gram Rural Institute, Gandhigram அறுபத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு ஜீரோ ரெண்டு. ஓகேவா? திண்டுக்கல், தமிழ்நாடு. ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். மூணுமே தனித்தனியாக ஒரே அதே யூனிவர்சிட்டியில் தான், ஆனால் தனித்தனி பிளேஸில் நடக்குது. ஓகே, அது உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அட்ரஸும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு தனித்தனி ஜாப்புக்குள்ள அஃபிஷியல் அப்ளிகேஷன் லிங்க்கும் தனியாக கொடுத்துருக்கேன். அதுபோக அந்த இன்டர்வியூக்குள்ள டேட்டும் நான் தனியாக கொடுத்துருக்கேன். அதுலேயே எந்த அட்ரஸில் உங்களுக்கு இன்டர்வியூ நடக்குது அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக கொடுத்துருக்கேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அதை செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் லைப்ரரியன். ஓகேவா? அசிஸ்டன்ட் லைப்ரரியனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேவா? பதினோரு மணி சொல்லியிருக்காங்க. ஓகே, அதாவது அந்த டேட்டில் தான் உங்களுக்கு இன்டர்வியூ நடக்க போகுது. இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா டைரக்ட் இன்டர்வியூ தான். ஓகே, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் அப்ளிகேஷனை நீங்கள் ஃபில் பண்ணி அவங்க கொடுத்துருக்குற அட்ரஸ்க்கு நீங்கள் போ அன்றைக்கி அவங்க கொடுத்துருக்க டைமுக்கு போயிட்டு நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணால் மட்டும் போதும். மற்றபடி தபால்லையோ ஆன்லைன்லையோ எதுலேயுமே நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியதில்லை. எதுவுமே நீங்கள் அப்படி தபால் மூலமாகவும் சரி அனுப்ப வேண்டியதில்லை, நீங்கள் ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ண வேண்டியது கிடையாது. அவங்க கொடுத்துருக்குற அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா மட்டும் போதும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த லைப்ரரி சயின்ஸ்னு ஒரு கோர்ஸ் இருக்குது இல்லையா, அந்த கோர்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எம்எல்ஐஎஸ், அதாவது சிஎல்ஐஎஸ், அப்புறம் பிஎல்ஐஎஸ், பேச்சுலர் சர்டிஃபிகேட், மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமான கோர்ஸ் லைப்ரரி சயின்ஸில் இருக்குது. ஓகேவா? ஸோ அதில் வந்து இவங்க கேட்டிருக்காங்க முதுநிலை, அதாவது மாஸ்டர் எம்எல்ஐஎஸ். ஓகேவா? இது வந்து நீங்கள் ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க்ஸோட நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரியும் சேம் தான். ஓகேவா? இது எங்கே வச்சு உங்களுக்கு இன்டர்வியூ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா Indira Gandhi Block, The Gandhi Gram Rural Institute, Gandhigram, code number வந்து அறுபத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு ஜீரோ ரெண்டு, திண்டுக்கல். ஓகேவா? ஸோ நாலாவது என்ன பார்த்தீங்க அப்படின்னா Part time teacher in Department of sociology, ஓகேவா? இதுக்குமே உங்களுக்கு லாஸ்ட் டேட் இருபத்தி மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் கொடுத்துருக்காங்க. டைரக்ட் இன்டர்வியூ தான். இது மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் டூ தேர்ட்டி, அதாவது ஆஃப்டர்நூன் டூ தேர்ட்டி டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டைமில் தான் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கும் அதே பேசிக்கில் தான் அப்ளிகேஷனை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி அவங்க கொடுத்துருக்க டைமில், கொடுத்துருக்குற டேட்டில், எந்த அட்ரஸோ அந்த அட்ரஸில் நீங்கள் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேவா? ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதே போல் அரசு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழகத்திலேருந்து நீங்கள் வந்து specialisation in sociology of development, அப்புறம் sociology of health, sociology of media and communication, இந்த மூணு கோர்ஸில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க்ஸோட பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் எலிஜிபிள் தான். அதுபோக நீங்கள் எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருந்தீங்க, எஸ்சி எஸ்டி ஓபிசி அந்த மாதிரி கேட்டகரியில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஐம்பது பர்சன்டேஜ் மார்க்ஸோட பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக எல்லா இதுக்கும் பார்த்த மாதிரி தான் எம்ஃபில், பிஹெச்டி அந்த மாதிரி இதெல்லாம் இதுக்கு இதுக்கு நீங்கள் உங்களுடைய தகுதியாக வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமைகள் இருக்கும் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க, ஓகேவா? அப்புறம் டிகிரி இன் சோசியல் ஒர்க் அதில் இருந்தது, அந்த அந்த கோர்ஸ் நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுலேயும் வந்து நீங்கள் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க்ஸோட நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எலிஜிபிள். அதுவே எஸ்சி எஸ்டி ஓபிசி கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா ஐம்பது பர்சன்டேஜ் மார்க்ஸோட நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஜாப்புக்குள்ளே இன்டர்வியூ வந்து எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி, இருபத்தி மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த டேட்டில் தான் வந்து உங்களுக்கு எக்ஸாம் நட இன்டர்வியூ நடக்க போகுது. டைம் வந்து ஆஃப்டர்நூன் டூ தேர்ட்டி சொல்லியிருக்காங்க. அட்ரஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேம் தான், ஆனால் பக்கத்து பக்கத்தில் பக்கத்து பக்கத்து ரூம் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன், ஓகேவா? ஸோ நான் சொல்கிறேன். Department of sociology, the Gandhigram Rural Institute, Gandhigram அறுபத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு ஜீரோ ரெண்டு, திண்டுக்கல், ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு ப்ளஸ் உங்களுக்கு குவாலிஃபிகேஷனும் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வேலைக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது அவங்க கொடுத்துருக்க அந்த அஃபீஷியல் வெப்சைட்டில் போயிட்டு அந்த அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்து அதில் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணி அதோட அவங்க கொடுத்துருக்குற அந்த அட்ரஸில் நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு கலந்துக்கணும், ஓகேவா? நீங்கள் இன்டர்வியூக்கு போகும்போது அந்த அப்ளிகேஷன் நீங்கள் ஃபில் பண்ணி கொண்டு போகணும், ஓகேவா?
ஓகே, இதுதான் வந்து இந்த ஜாப்போட ப்ரொசீஜர். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறுபடியும் இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். நீங்களும் எல்லா வீடியோவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.